ஹலோ ஆல், நமஸ்காரம். யாகாவாராயினும் நாகாக்கங்கிற ஒரு குறளுக்கான எனக்கு புரிந்த விளக்கம் ஒரு வீடியோவில் கொடுத்துருந்தேன். அதை கேட்டுட்டு என்னோட சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து, அப்போ என்ன தப்பு நடந்தாலும் நம்ம வாயை திறக்கப்படாதா, ஒன்றுமே சொல்லக்கூடாதா, அப்படியே நம்மளே இப்போ கண்டும் காணாத மாதிரி போயிடுமா அப்படின்னு கேட்டா. அந்த அர்த்தம் இல்லை. அந்த குறளுக்கு நான் சொல்ல விழைந்த அர்த்தம் அது கிடையாது. என்ன மீன் பண்ணுறேன்னா, ஒரு குடும்ப தலைவனோ ஒரு குடும்ப தலைவியோ இல்லை ஒரு பள்ளி தலைமை ஆசிரியரோ ஆசிரியையோ யாராக இருந்தாலும் சரி, தப்புன்னு ஒன்று நடக்கிறதுன்னா அதை நிச்சயமாக கண்டித்து தான் ஆகணும். அதை கண்டிக்கிறதுங்கிறது தேவை. அதை கண்டிக்காமல் இருக்கிறதுங்கிறத விட கொடுமையான ஒரு விஷயம் ஒன்றுமே இருக்க முடியாது. ஆனால் அந்த தப்பை கண்டிச்சுட்டு தப்பு பண்ணினவங்களை டார்கெட் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறேன். உங்களுக்கு நான் புரியும்படி சொல்லணும்னா ஒரு ஸ்கூல் இன்சிடென்ட்லேயே சொல்கிறேன். ஒரு குழந்தை ரெகுலராக லேட்டாக வருது ஸ்கூலுக்கு. ஓகே, ரெகுலராக லேட்டாக வருது, பனிஷ்மெண்ட் வாங்கிக்கிறது. அப்போது இந்த டீச்சர் ஜென்ரலாக ஒரு டீச்சர் என்ன சொல்கிறா அப்படின்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு, உன் லட்சணம் தான் தெரிஞ்சு போச்சே, நீ எல்லாம் படிக்கவே லாயக்கு கிடையாது, நீ படிக்கவே வராத, உனக்கு வராது படிப்புடா, நீ போயிடு, அப்படியே உருப்படாமல் எங்கேயாவது சுற்றிட்டு இருப்ப, ஒரு நாள் உன்னை பார்ப்பேன் 10 வருஷம் கழிச்சு ரோட்டில், போ. இதுக்கு பேர் தான் யாகாவாராயினும் நா காக்க. நீ ஏன் எவ்ரிடே லேட்டாக வர அப்படிங்கிறதுக்கு 1000 கேள்வி கேட்டு 1000 திட்டலாம். ஆனால் பர்சனலாக கர்ஸ் பண்ணுறவங்க பாருங்க, அதுதான் யாகாவாராயினும் நா காக்க. கணவன் மனைவியே இருக்காங்க, நீ என்னை கேட்காம 10,000 ரூபாய் எடுத்து எப்படி செலவு பண்ண, இந்த மாதம் இவ்வளோ செலவு இருக்குது, உன்னை யார் 10,000 ரூபாய் எடுத்து செலவு பண்ண சொன்னா என்னை கேட்காம அப்படின்னு கேள்வி கேட்கறதுக்கு கணவனுக்கோ மனைவிக்கோ 100% உரிமை இருக்குது. யார் சம்பாதிச்சாலும் சரி, அது அவங்க 2 பேருக்கும் பொதுவான காசு. ஆனால் நீ இந்த மாதிரி செலவழி, நீ இந்த மாதிரியே அழி, உன்னை கல்யாணம் பண்ணதுலேருந்து இப்படி தானே இருக்கேன், நான் என்னைக்கு விடிஞ்சிருக்கு, எனக்கு என்னைக்கு விடிஞ்சிருக்கு, நான் என்னைக்கு வாழ்ந்திருக்கேன், இது இந்த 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 சினிமாட்டிக் மசாலா டைலாக்லாம் பேசுகிறாங்க பாருங்க, இதுதான் யாகாவாராயினும் நான் காக்க. நீ ஏன் செலவழிச்சேங்கிறது கூட அங்கே வலிக்காது, உன்னை கல்யாணம் பண்ணதுலேருந்து நான் இப்படி தான் இருக்கேங்கிறது இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் குத்தும் ஜாஸ்தியாக. ஒரு 10,000 செலவு பண்ணதுக்கு என்னென்ன பேச்சு அப்படின்னு தான் இருக்கும். 10,000 ஏன் செலவு பண்ணோம் தப்பாச்சேங்கிற எண்ணமே வராது. ஏன்னா சொன்ன வார்த்தை 10,000 இல்லை, சொன்ன வார்த்தை நீ சரியில்லை, நீ எனக்கு வேண்டாம், உன்னை எனக்கு பிடிக்கலங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். உன்னை எனக்கு பிடிக்கல, நீ சரியில்லை, நீ எனக்கு வேண்டாங்கிறத விட்டுட்டு இந்த விஷயம் தப்பாக இருக்குது, இதை மாற்றிக்கிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லணுங்கிறது தான் யாகாவாராயினும் நாகாக்க அப்படிங்கிறதுக்கான நான் கொடுத்த பொருள் விளக்கம். பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.